Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Taste Daily. Taste the Daily.
தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறு குடைவனாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவான் பதினொன்று குடைவராகவும் விளங்குகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, ஆறு குடையவன் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று பொருள். வியாதி, கடன், கஷ்டம். நான் எப்பொழுதுமே ஒன்று எல்லாருக்கும் சொல்வேன், தம்பிகளுக்கெல்லாம் கூட சொல்வேன், என்னை யார் வேணா எதிரின்னு நினைச்சுக்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. இதில் உறுதியாக இருக்கணும். ஏதோ சினிமா டைலாக்னு நினைக்கிறேன், எனக்கு எங்கேயோ இந்த இடத்துல பார்த்தேன் இதை. என்னை யார் வேணால் எதிரி நினச்சிக்கோங்க, எனக்கு அதை பற்றி பத்து பைசா கவலை இல்லை. தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்கணும். சார் இந்த மாதிரி போனால் சார் அந்த பிரச்சனை சார், இந்த பிரச்சனை சார், வாழவே விட மாட்டேங்கிறாங்க சார், நான் என்ன பண்ணாலும் ஒரு கண்டென்ட் பண்ணி அதை வந்து எனக்கு ப்ராப்ளம் பண்ணிகிட்டே இருக்காங்க சார், நான் என்ன பண்ணுறதுனே தெரில சார் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுதுன்னா ஒன்றை நினைவு ஒன்றை நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்றை நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களை யார் வேணால் எதிரி நினைக்கலாம், நீங்கள் யார் எதிரி நினைக்கிறீங்களோ அவன் தான் உங்களுக்கு எதிரி. உண்மையிலேயே நாம் எதிரியாக நினைத்துக் கொள்ள வேண்டியது யாரை என்று நாம் பார்க்க வேண்டும். நாம் யாரை எதிரியாக நினைச்சுக்கணும் சொல்லுங்கள்? நம்மளுடைய திமிர், நம்மளுடைய கர்வம், நம்மளுடைய கோபம், நம்மளுடைய அவசரம், நம்மளுடைய பொறுமையின்மை, இதெல்லாம் தான் நம்மளுடைய எதிரி. நம்ம பிஸ்னஸ்ஸு, நம்ம வாழ்க்கை, நம்மளோட பர்சனல் லைஃபு, நம்மளுடைய செல்வ வளம், இதெல்லாம் கெடுக்கிற காரணங்கள் எதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நம்மளுடைய பல நேரங்களில் நம்மளுடைய பொறுமையின்மையும் நம்மளுடைய அமைதியின்மையும் தான் பல நேரங்களில் காரணமாக இருக்குது. கொஞ்ச நேரம் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தீங்கன்னா இந்த விஷயம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் பண்ண விஷயம் என்னென்னா அவசரப்பட்டு எல்லாத்தையும் கெடுத்துடுறீங்க. ஆறு கோடி ஒரு ஆட்சி பெறும் பொழுது வழக்கு விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். பதினொன்றுங்கிறது வெற்றி, ஆறுங்கிறது வழக்கு. வழக்குகளில் வெற்றி போன்றவை கிடைக்கும். சில பேர் கம்பெனி விட்டு வந்திருப்பீங்க, பழைய கம்பெனியில் கேஸ் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து இந்த புது கம்பெனி வந்து நீங்கள் நடத்தக்கூடாது, இதுக்கு உரிமம் இல்லை, நீங்கள் அவங்கள துரோகம் பண்ணிட்டு வந்துட்டீங்க, அல்லது அவங்கள தாண்டி வந்துட்டீங்க, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு என்ன தருகிறார்? ஆறு கோடி பதினொன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது வழக்குகளில் வெற்றி. உங்கள் பக்கத்தில் இருக்கிற நியாயம் மற்றவர்களுக்கு தெரிய வரும். ஆறாம் இடம் என்பது ஹெல்த்து. ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் உருவாகும். ஹெல்த்து ரொம்ப நாளாக, அது முக்கியமாக ஸ்கின் ப்ராப்ளம், முக்கியமாக கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், கருமுட்டைகள் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம். ஸ்கின் தான் மெயின். ஸ்கின்னு, பல்லு, தோல், முடி, இதெல்லாம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி இந்த முன் வழுக்கை, பின் வழுக்கை, நடு வழுக்கை, இந்த மாதிரியான முடி ப்ராப்ளம். சார் வாழ்க்கையில் ஒன்று ஒன்று முக்கியம், முடி கூட முக்கியம். அந்த வழுக்கை விழும்போது அவங்க என்ன பண்ண டிரான்ஸ் ஹேர் டிரான்ஸ்போர்ட்டேஷன், முடியை மாற்று அறுவை சிகிச்சை, முடியை புடுங்கி முடியை நடுறது. நிறைய பேர் அதில் இருக்க பெக்குலியர் திங்ஸை மறந்துடுறீங்க. லிவர் நல்லா இருந்தால் தான் அதெல்லாம் மாற்ற முடியும். ஆறு கோடியின் ஆட்சி பெறும் பொழுது பதினொன்று கோடியவனாகவும் இருப்பதால் அதற்கேற்ற பிரச்சனை இது பார்த்தா சரி பண்ணி தரார். சார் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், கை உடச்சிக்கிட்டாங்க, சரி பண்ணணும், ஆனால் சுகர் கம்மியாகவே மாட்டிக்குது, இது கம்மியானால் தான் எனக்கு சரியாகும். அது ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ். எதுக்காக சொல்ல வரேன்னா, வியாதியை சரி பண்ணுறதுக்கு சர்ஜரிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த வியாதியோட ரிலேட்டடான மற்ற பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் காபந்து பண்ணி சரி பண்ணாதான் இந்த வியாதிக்குரிய ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். அதெல்லாம் சரியாகக்கூடிய நேரம். சில பேர் சொல்லுவாங்க, இவ்வளோ இருக்கணும் சார், இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு ஐவிஎஃப் பண்ண முடியும், இதை மட்டும் நீங்கள் உடம்பை பார்த்துக்குங்க, இந்த மாத்திரை சாப்பிடுங்க, இந்த வேல்யூ கரெக்டாக இந்த வேல்யூ இருந்ததுன்னா நம்ம ஐவிஎஃப் பண்ணிடலாம். கடவுளை வேண்டிகிட்டே இருப்போம், கடவுளே நான் ஐவிஎஃப் பண்ணுறதுக்கு தயார், ஆனால் அதுக்கு உடம்பு சப்போர்ட் பண்ணணுமே. தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு அதுக்கான உடம்பு சப்போர்ட் என்பது ஏற்படும். ஆறாம் இடம் என்பது வியாதி, கடன், கஷ்டம், கடன், தேவையில்லாத கடன், கடனை அடைப்பதற்கான சோர்சஸ். சார் ஒரு ஒரு பத்து பன்னெண்டு இடத்துல சின்ன சின்ன கடனாக சில்லற சில்லறையாக வாங்கியிருக்காங்க சார். இது எல்லாத்தையும் சேர்த்து குமுலேட்டிவாக ஒரே பெரிய இடத்துல கடனாக கிடச்சதுன்னா, ஒரே பெரிய இடத்துல கடனாக கிடச்சதுன்னா இந்த பத்து சின்ன கடனை அடைச்சிடலாம் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டாகிறது. ஆறு கூடியவன் பதினொன்று கூடியவனாக இருக்கும்போது கடனை பற்றிய ஃபோக்கஸ். வாழ்க்கையிலே நண்பர்களே, என்னைக்கு கடன் தீரும் அப்படிங்கிறது ஒரு கால்குலேஷன் இருக்குது. என்னைக்கு கடன் தீரும்னா கடனை ஒழிக்கணும்னு நீங்கள் ஜெயிக்கணும், நீங்கள் நினைக்கணும். கடனை நீங்கள் க்ளோஸ் பண்ணணும்னு நீங்கள் என்னைக்கு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு கடன் க்ளோஸ் ஆகிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும். காதல் என்றால் என்ன? காதல் எப்பொழுது மிளிரும் ஒளிரும் என்றால் காதல் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கணும். நீங்கள் நினைக்கும் போது அந்த காதல் வரும். எதையுமே சார் நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். நான் இப்போ இதை கற்றுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், நான் நினச்சா அது நடக்கும். ஆனால் நான் நினைக்கணும், நான் தான் நினைக்க மாட்டேனே. லைஃப் is nothing but என்னுடைய ஒரு பெரிய ஒரு பெரிய புகழ்பெற்ற ஒருத்தர், எனக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தர் அடிக்கடி ப்ளஸ் பண்ணுவார். சார் எனக்கு இது நடக்கணும்னு நான் ப்ளஸ் பண்ணுங்க சார், இந்த காரியம் நடக்கணும்னு நான் வாழ்த்துங்க சார்னு கேட்பேன். அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொல்லுவார்? You decided இல்லை, then you will win அப்படிம்பார். You decided, நீயே டிசைட் பண்ணிட்டல, அப்போ கண்டிப்பாக ஜெயிச்சிருவ. ஆனால் நீ டிசைட் பண்ணுற வரைக்கும் தான் இந்த ப்ராசஸ் கஷ்டம். நீ டிசைட் பண்ணும்.
சார் சில பேர் உட்காந்துருப்பாங்க, பக்கத்தில் போய் ஒரு சிகரெட்டு குடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க பண்ணணும்னு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு சின்ன ஃபோன் கால் நான் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படி வெளியே போகிறாங்க. போயிட்டு அங்கே போயிட்டு முடிச்சுட்டு வந்துடுறாங்க. அவங்க என்ன டிசைட் பண்ணாங்க, இப்போ இது எப்படியாவது இது பண்ணி ஆகணும்னு நினச்சிட்டாங்க. நினச்சாங்க, நடந்துருச்சா இல்லையா? ஆஃப்டர் ஆல் இதுவே நடக்கும்போது ஆஃப்டர் ஆல் இதுவே நடக்கும்போது அப்போ பெரிய விஷயங்களை நீங்கள் டிசைட் பண்ணால் ஏன் நடக்காது? விஷயம் என்னவென்றால், ஆறு கூடையவன் ஆட்சி பெறும் பொழுது ஒரு விஷயத்தை செய்ய முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உங்களுக்கு உருவாக்குகிறார். இவ்வளோ நாள் நான் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் வேற சார், இப்போ தான் என் பிஸ்னஸே எனக்கு புரிய ஆரம்பிச்சது. நான் என்ன பிஸ்னஸ் பண்ணுறேங்கிறதே எனக்கு இப்போ தான் புரிஞ்சுது. யார் கூப்பிட்டாலும் நான் வீட்டுக்கு போய் ஹோம் சர்வீஸ் மாதிரி போய் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன் சார். கேட்டால் டைலரிங் சொல்லி தருவேன், அதெல்லாம் பண்ணுவேன். நான் ஏன் ஒரு கம்பெனியாக ஒரு ஃபோரம் மாதிரி ஆரம்பித்து எனக்கு புக் பண்ணி லாகின் பண்ணி இவ்வளோ அப்பாயின்மெண்ட்டுன்னு வந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் சொல்லித்தரக்கூடாதுன்னு நான் நினச்சேன். இப்போ நான் ஒரு ப்ரொஃபஷனலாக போகிறேன் சார். இந்த எண்ணங்கள்லாம் வரும் வாழ்க்கையில். இப்போ கூட நான் சொல்லிட்டு இருந்தேன் எல்லார்ட்டையும், உங்கள் பிஸ்னஸை நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக மாற்றுங்க. அது ப்ரொஃபஷனலாக ஆகாது, நீங்கள் தான் அதை ஆக்கணும். உங்கள் பையனை கலெக்டர் ஆக்குங்க, அவன் கலெக்டர்லாம் ஆக மாட்டான், நீங்கள் தான் ஆக்கணும். நீங்கள் அவனுக்கு வேணுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்து அவனை ஜெயிக்க வைக்கணும். அதே தாங்க உங்கள் பிஸ்னஸும். பிஸ்னஸ் அதுவே போய் கிழிக்கும், அதெல்லாம் ஜெயிக்காது. நம்ம தான் பிஸ்னஸை ஜெயிக்க வைக்கணும். உங்கள் குழந்தை எப்படி கலெக்டர் அதே ஆயிருமா? அதே போய் கல அதே இப்போ தம்பி போய் கலெக்டர் ஆயிடுறா அப்படின்னு ஆயிடுவானா? அவனை கூப்பிட்டு போகணும், படிக்க வைக்கணும், எவ்வளோ வேலை இருக்குது. இந்த மாதிரி தான் பிஸ்னஸ். அப்போ ஆறு கோடி நான் ஆட்சி பெறும் பொழுது பிஸ்னஸ்க்கான ஸ்ட்ராட்டஜி, இந்த வருஷம் நான் இதெல்லாம் அச்சீவ், இந்த மைல் ஸ்டோன்லாம் அச்சீவ் பண்ணுவேன், பர் மந்த் ரெவென்யூ இவ்வளோன்னு அச்சீவ் பண்ணுவேன், அடுத்த வருஷம் இதை கொஞ்சம் ப்ரொலாங் பண்ணுவேன், அடுத்த வருஷம் ஒன்று பிரம்மாண்டம் ஆயிடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் அப்போ தான் வரும். ஸோ இந்த ஆறு கோடி ஆட்சி பெறும் பொழுது உங்கள் தொழிலை எப்படி நடத்தணுங்கிற சாமர்த்தியம் உங்களுக்கு வந்து சேரும்.